நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மீண்டும் மோடி பிரதமராக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் மோடி வந்து மோடியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை வைக்கிறது. இருநூத்தி பதிமூணு இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை வைக்கிறது இப்போதைக்கு சூழ்நிலை. ஆனால் எப்படியும் இந்த ட்ரெண்டு போகிறத பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி தான் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்தியாவில். ஆனால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அண்ணாமலை இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார். அண்ணாமலை ஜெயிக்கலைன்னா நாங்கள் இனிமேல் கருத்து கணிப்பு நடத்துறதே விட்டுறோம். ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அவரை தான் அண்ணாமலை கொலவெறியாக தேடிக்கிட்டு இருக்காராம். அதாவது ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு சொல்லி கருத்து கணிப்பு சொல்ல, ஒரு லட்சம் ஓட்டுகளை காணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்ல, இந்தியாவிலே எங்களுக்கு ஓட்டு போட்டோம், எங்க எங்களுக்கு இருந்த ஓட்டை காணும்னு சொல்லி ஓட்டு போட்டுட்டு வாக்காளர்கள் வந்து புகார் கொடுத்தது அண்ணாமலைக்காக மட்டும்தான். பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க தேர்தல் காலகட்டத்தில். அந்த அண்ணாமலை எழுபத்தஞ்சாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில் மண்ணை கவியிருக்கிறார். ஆட்டுக்குட்டி பிரியாணி போடப்பட்டிருக்கிறது. கோயமுத்தூர் மக்கள் அண்ணாமலைக்கு பட்டை அடிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற அந்த துக்கத்தை நம்ம எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியல. திமுக வெற்றி பெற்றதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, முழுக்க முழுக்க ஒரு சார்பாக ஒரு குடும்பத்தின் சார்பாக ஆட்சி நடத்தப்படுகிறது. முதலமைச்சர் வந்து ஆக்டிவா இருக்காரா இல்லையாங்கிறது தெரியல. அதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலையுடைய தோல்வி என்பது கொண்டாடப்பட வேண்டியது. அண்ணாமலையின் தோல்வி என்பது மகிழ்ச்சிகரமானது. அண்ணாமலை மட்டுமல்ல, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன், அண்ணா தி பாஜகவின் சார்பில் நிறுத்தப்பட்ட ஸ்டார் வேட்பாளர்கள். மோடி பதினெட்டு முறை வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த ரெண்டு மாசத்துல வந்திருக்காரு. கிடையா கிடந்தார். அது நீ நடையா நடந்தாலும், நீ குன்னக்குடிக்கே அன்னக்காவடி தூக்குனாலும் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, பழனிக்கே பாத யாத்திரை போனாலும் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் வெல்லாது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று தனித்த செல்வாக்கு இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட மதிப்பு இருக்கிறது. ஐயா ராமதாஸுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட மதிப்பு இருக்கிறது. குடும்பமாக நின்று களத்தில் நின்றாங்க. ஒரு கம்யூனிட்டி பேக்ரவுண்ட் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெரிய ப்ராசஸ் இருக்கிறது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி முன்னிலை வைக்கிறது, வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாஜக கூட்டணியில சௌமியா அன்புமணி தவிர்த்துட்டு யாருமே வெல்ல முடியாதுன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி Saattai யில நம்ம சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கு நடந்திருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்த அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, தியேட்டரில் இருக்கக்கூடிய டிக்கெட் காசை வச்சுட்டு தே நின்ன வினோஜ் பி செல்வமாக இருக்கட்டும் சரி, பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், இல்லை மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், எல்லாருமே இந்த தேர்தலில் மண்ணை கவ்வியிருக்கிறாள் என்பது வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சிகரமானது, கொண்டாட வேண்டியது. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது என்னன்னா, சட்டமன்ற உறுப்பினராக ஓரளவுக்கு ஒரு செல்வாக்கு பெற்றிருந்த மதிப்புமிக்க நபராக நயினார் நாகேந்திரன் இருந்தார். அந்த மதிப்பை குலைச்சி தேரை இழுத்து தெருவில் விட்டு பே எதாவது சொல்லுவாங்க, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அந்த பெருமாள் கோயிலுக்கு பூசை போற வேண்டாம் அவன் அப்படின்னு. அது மாதிரி நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி இருந்திருக்கிறது, செல்வாக்கு கொஞ்சம் இருந்திருக்கிறது. கொஞ்சம் காசை கொண்டு போய் கொடுத்து வாக்குச்சாவடி முகவர்களுக்கும் மக்களுக்கும் கொடுத்தாருன்னா நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக வெல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்கு. ஓஹோ, நீங்கள் மட்டும் ஜெயிப்பீங்களா, நாங்கள் தோத்துருவோம், நீங்கள் ஜெயிச்சு நான் தான் ஜெயித்தேன், பாஜகவில் என்னால் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சதுன்னு சொல்லி மேலே பேசி மாநில தலைவர் பதவி நீங்கள் வாங்கிட்டு போயிருவீங்க, நாங்கள் சும்மா உட்காந்துருப்போம் கோயம்புத்தூரில் அப்படின்னு சொல்லி எந்த ட்ரெயினில் எத்தனை மணிக்கு யார் பணத்தை எடுத்துகிட்டு வரான்னு சொல்லி திட்டமிட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு, இப்போ நீங்கள் வருமான வரித்துறைக்கோ தேர்தல் ஆணையத்துக்கோ போட்டு கொடுத்தா அது மேலே இருந்து வேலை நடக்காது. அப்போ கரெக்டாக தமிழ்நாடு காவல்துறைக்கு போட்டு கொடுத்தா தமிழ்நாடு காவல்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆள் அப்படின்னு உடனே பிடிச்சுன்னு சொல்லி கரெக்டாக கமலாலயத்திலிருந்து தான் அந்த ஃபோனு தாம்பரம் காவல் ஆணையருக்கு போனதாக நம்ம ஏற்கனவே ரிவீல் பண்ணியிருந்தோம். சரியாக எட்டு மணிக்கு ஒரு ஃபோன் போயிருக்கு. என்ன இந்த மாதிரி பொதிகை எக்ஸ்பிரஸில் எட்டு மணிக்கு ரெண்டு பேரும் பணத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, போனீங்கன்னா லம்பா பிடிக்கலாம் சார், நீங்கள் யார்? மலை அண்ணாமலை அப்படின்னு ஃபோன் கட்டாயிருக்கு. கரெக்டாக போய் பிடிக்கிறாங்க. நாலு கோடி. அது பெரிய செய்தியாக மாறுகிறது. ஒரு மனுஷனுடைய முகமே இறுகி போகிறது. அந்த பணம் ஏன் பணம் இல்லை, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்லைன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி அந்த பணம் ஏன் பணம் இல்லைன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொன்னாலும் கூட நயினார் நாகேந்திரன் சம்மன் அனுப்பப்பட்டது. அவருடைய ஓட்டல் ஊழியர்கள் தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. முடிஞ்சு. அப்போ தான் இல்லாத இடத்துல இன்னொருத்தன் ஜெயிக்கக்கூடாது சொல்லுவாங்கல்ல, தனக்கு ஒரு கண்ணில் ஒரு கண்ணு போனால் இன்னொருத்தருக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படிங்கிற மாதிரியான கதாபாத்திரம் தான் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள். நயினார் நாகேந்திரனுடைய சோழியும் முடிச்சு தேரெழுத்து தெருவில் விட்டு திருநெல்வேலிக்காரனுக்கே திருநெல்வேலி அல்வாவை கிண்டி கொடுத்துருக்காரு. அப்போ பாஜகவுடைய இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது அண்ணாமலை. அண்ணாமலையுடைய அநாகரிகமான பேச்சும் அண்ணாமலையுடைய அநாகரிகமான செயல்பாடும் அநாகரிகமான நபர்களை கூட வைத்துக்கொண்டு அரசியல் ரீதியாக பேச வேண்டிய அண்ணாமலை அண்ணன் சீமானவர்கள் குறித்து தனிப்பட்ட முறையில் பேச வேண்டியதும், என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் பேச வைப்பதும், திமுக குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசியதும், சவுக்கு சங்கரோடு மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டு பல வேலைகளை பார்த்தும், சமூக வலைதளங்களில் நாகரிகமற்ற முறையில் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை எழுத வைத்ததும் பேச வைத்ததும் இது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாகிறது. உண்மையிலே திமுக ஆட்சி மீதான கோபம் மக்கள்கிட்ட இருக்கு, திமுக ஆட்சி மீது வெறுப்பு இருக்கிறது, திமுக வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறது. அந்த மனநிலையை அறுவடை செய்ய வேண்டிய இடத்துல இருந்த நான் வென்றுவேன்னு சொல்லியிருந்த அண்ணாமலை திமுகவுக்கு கூடுதல் பலத்தை சேர்த்திருக்காரு. திமுகவை பத்தி அநாகரிகமான பேச்சை பேசி, பொதுவான நபர்களை பற்றி அநாகரிகமான பேச பேசி, தி பாஜகக்குள்ளே ஒரு ஒற்றுமையற்ற தன்மையை உருவாக்கி, பாஜகக்குள்ள அண்ணாமலையை வானதி சீனிவாசனுக்கு பிடிக்காது, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்காது, எல் முருகனுக்கு பிடிக்காது, நிர்மலா சீதாராமனுக்கு பிடிக்காது, கருப்பு முருகானந்துக்கு பிடிக்காது, அஸ்வத்தமனுக்கு பிடிக்காது. ஆனால் சொந்த கட்சிக்காரன் அத்தனை பேர் கூடயும் பகையாளியாக மாற்றி ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் வேரூன்ற வச்சிடலாம்னு நினைச்சாரு. அது அவருக்கே எதிராகவே முடிந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படையாக தெரிஞ்சதுனால தான், அப்பட்டமாக தெரிஞ்சதுனால தான் அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டை காணும்னாரு. நான் சவால் விட்டேன், அண்ணாமலை தோல்வியடைய போகிறது உறுதி அப்படின்னு. அது இப்போது நடந்திருக்கிறது. அண்ணாமலை தோல்வியை தழுவிருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலுக்கு சா சட்டமன்றத்தில் தெருவில் பேசும்போதே, பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போதே இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படித்த ரஃபேல் வாட்சி, சிவாஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து த சென்னைக்கு வந்தார். எந்த சிவாஜி? மராட்டி சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்னைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கதை கதையாக பேசிக்கிட்டு, காந்தி பிரதமராக இருந்த பொழுது, காமராஜர் பிரதமராக இருந்த போதுன்னு சொல்லி கதையை கட்டி விடுற அண்ணாமலை பாராளுமன்றத்துக்கு போனால் என்ன ஆகும்? அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணி கோயம்புத்தூர் மக்கள் அண்ணாமலையை புறக்கணித்திருக்கார்கள். கோயம்புத்தூர் மக்கள் என்னை வெல்ல வைப்பார்கள், கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடத்திட்டாங்க. அப்போ என்னன்னா, மோடியே வந்தாலும், ஏன் மோடியுடைய டேடியே வந்தாலும், வீர சாவர்கரே வந்தாலும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வெல்லாது என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலையும் பாரதிய ஜனதா கட்சி பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்திடல. இப்போதைக்கு வருகிற ட்ரெண்ட் அடிப்படையில் பார்க்கும்போது இவங்க நானூறு நாங்க, முன்னூத்தி எண்பது நாங்க, முன்னூத்தி எழுபது நாங்க, இந்த exit poll, pre poll, post poll இப்படி பல கருத்து கணிப்புகள் நிகழ்த்தப்படுது. அத்தனை கருத்து கணிப்புகளும் பொய் என்பதை மக்கள் தீர்மானிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி நாலு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படின்னா, பாஜகவுடைய கோட்டையாக கருதப்படுற ஊப்பியிலேயே காப்பி குடிக்கிற அளவுக்கு பாஜக போயிருக்கு அப்படின்னா, பாஜக எந்த சூழ்நிலையிலும் இந்தியாவிலிருந்து வீழ்த்தப்படலாம், புறக்கணிக்கப்படலாம் என்பதுதான் இதுலேருந்து பாடம். இனிமேலாவது பாஜக மக்கள் நலன் சார்ந்த அரசியலை செய்யலைன்னா, மக்கள் விரோத அரசியலை செஞ்சா அடுத்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிக மோசமாக தோல்வியடையும். வரப்போகிற சட்டமன்ற தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா இருநூத்தி தொண்ணூறு, இது இருநூத்தி எழுபதை தாண்டி போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி வென்றாலும் கூட ஒரு ரொம்ப பார்டர்ல மிக சொற்பமான வாக்குகளை தான் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி புரிவான வாய்ப்பு இருக்கு. ஆனால் எப்படினாலும் வெற்றி தான். ஒரு தொகுதியை வெற்றி பெற்றாலும் ஒரு ஓட்டில் வெற்றி பெற்றாலும் வெற்றி வெற்றி தான். ஆனால் ஒரு மாஸ் ஹிட் கிடைக்குது, மாஸ் ஒரு ஒரு வின்னிங் கிடைக்குது அப்படின்னா அவங்க ஆட்டம் அதிகமாக இருக்கும். அந்த ஆட்டம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக வீழ்த்தப்பட்டிருக்கிறது. கேரளாவில் மட்டும் ரெண்டு தொகுதியில் முன்னிலை இருக்காங்க. தமிழ்நாட்டில் ப தர்மபுரியில் பாஜக வந்து முன்னிலை வகிப்பதெல்லாம் வந்து பாஜகவோட வெற்றியாகவே கருத முடியாது. தனிப்பட்ட முறையில் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வெற்றியை தான் பார்க்க முடியும். மொத்தமாகவே தமிழ் தென் மாநிலங்களிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி ஸ்வைப்பாக அடித்து காலி செய்யப்பட்டிருக்கிறது என்பது இதிலிருந்து புரிய வருகிறது. இனிமேலாவது நல்ல அரசியலை, மக்களுக்கான அரசியலை, மக்கள் நலன் சார்ந்த அரசியலை, அடிப்படை கட்டமைப்புகளை பாரதிய ஜனதா கட்சி வென்று வந்தால் செய்ய வேண்டும். யார் வென்று வந்தாலும் மக்களுக்கான அரசியல் செய்யணும், மக்கள் விரோத அரசியல் செய்யக்கூடாது.
அதிகாரத்தை வச்சுக்கிட்டு த்ரெட்னிங் பண்ணக்கூடாது. அதிகாரம் வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் எழுதலாம், பேசக்கூடிய நபர்களை வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் செய்தால் மக்கள் வந்து புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.